மத்தூர் அருகே சாணிப்பட்டி கிராமத்தில் நித்தி விநாயகர் கோவில் கும்பாபிஷேக விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் கவுண்டனூர் ஊராட்சிக்கு உட்பட்ட சாணிப்பட்டி கிராமத்தில் நித்தி விநாயகர் கோவில் கும்பாபிஷேக விழா ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கோவில் கும்பாபிஷேகம் விழாவுக்கு பதினோரு நாள் முன்னரே ஊர் பொதுமக்கள் கொடியேற்றி காப்பு கட்டப்பட்டு கம்பு, கேழ்வரகு, நெல் போன்றவை முளைப்பாறை வைக்கப்பட்டு இருந்தனர். பின்னர் விழா நாளான அன்று வைக்கப்பட்டு இருந்த முளைப்பாறைகளை மற்றும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கலசம் மற்றும் புண்ணிய தீர்த்தம் மேலத்தாளம் முழங்க ஊர் முக்கிய வீதி வழியாக கொண்டு வரப்பட்டு யாகம் பாடசாலையில் வைக்கப்பட்டு கணபதி ஹோமம் மற்றும் சிவபெருமான் நமஸ்துதே என நூத்தி எட்டு வேதங்கள் முழங்க காலை ஒன்பது மணி அளவில் கோவில் கோபுரத்தில் அமைக்கப்பட்டிருந்த கலசத்திற்கு அபிஷேகம் ஆராதனையும் நடைபெற்றது. பின்னர் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கலசங்களை விழா குழுவினர் சார்பில் பொதுமக்களுக்கும் வழங்கப்பட்டது. பொதுமக்களுக்கு பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு நித்தி விநாயகரை வழிபட்டு சென்றனர்.